புற்றுமாகிய முதல்வா போற்றி. தொண்டை நாட்டின் பாடல் பெற்ற தலங்களில் இருபதாவது தலமும் பிரளயத்திற்கு பிறகு தோன்றிய முதல் சுயம்புலிங்கம் என்பதால் பெருமான் ஆதிபுரீஸ்வரர் என வழங்கப்படுகிறார். பிரளய நீரை ஒற்றி எடுத்ததாலும் வாசுகி பாம்பை தன்னுள் அடக்கி கொண்டதாலும் ஒற்றி கொண்டதால் ஒற்றீசர் புற்றிடம் கொண்ட பெருமான் படம்பக்க நாதேஸ்வரர் எனவும் தலத்திற்கும் இவ்வூருக்கும் ஒற்றியூர் என பெயர் வந்தது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் என மூவராலும் பாடல் பெற்ற தலம். பெருமான் புற்று வடிவில் சுயம்பு மூர்த்தியாக கவசம் சாற்றி அருள்பாலிக்கிறார். வருடத்திற்கு மூன்று நாட்கள் மட்டுமே கவசம் திறந்து பெருமானுடைய நிஜரூப தரிசனம் நம்மால் காண முடியும். இந்த வருடம் வருகின்ற டிசம்பர் மாதம் நான்காம் தேதி மாலை ஆறு மணி முதல் ஆறாம் தேதி இரவு வரை பக்தர்கள் தரிசனம் செய்யலாம்.